என்ன சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்? உலகம் கிடைக்கும் என்று சொன்னார்களா இந்த சோதனைக்கு? நீங்கள் நிம்மதியோடு வாழ்வீர்கள், பொறுமையோடு இருங்கள் என்று சொன்னார்களா? ரசூல் அப்படி ஒரு சமூகத்தை உருவாக்க விரும்பவில்லை. ரசூல் உருவாக்கிய சமூகம் மறுமையின் சமூகம். அழுதார்களா இல்லையா உமர் இப்னு கத்தாப்? ரசூலுடைய நிலைமையை பார்த்து, ஏழ்மையை பார்த்து, முதுகில் பதுங்கியிருந்த பதிந்திருந்த பேரித்த மரத்துடைய ஓலைகளின் தழும்புகளை பார்த்து, அம்மா தருதாயா உமர், உமரே பொருந்திக் கொள்ளவில்லையா? எமக்காக அல்லாஹ் மறுமையையும் இவர்களுக்காக இந்த உலகத்தையும் அல்லாஹ் வைத்திருப்பதை ரசூல் உருவாக்கிய சமூகம் சொர்க்கத்தின் சமூகம். சொன்னார்களா யாசிரின் குடும்பத்தார்களை பார்த்து, சப்ரன் ஆலு யாசிர் ஃபஇன்ன மௌஇதக்கும் அல் ஜன்னah. பொறுமையை கடைபிடியுங்கள் யாசிரின் குடும்பத்தார்களே, நீங்கள் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் என்ன? என்ன வாக்களிக்கப்பட்ட இடம் சொல்லுங்கள்? அல் ஜன்னah, சொர்க்கம். அதற்காக இதை சகித்துக் கொள்ளுங்கள், ஈமானில் உறுதியாகுங்கள், பொறுமையோடு இருங்கள். சுப்ஹானல்லாஹ். அதை கேட்ட மகிழ்ச்சியில் மரணமானார்கள் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு பெண் அல்லாஹுவை ஏற்ற காரணத்திற்காக ஈட்டி முனையில் பிறப்புறுப்பில் குத்தப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு இருந்த மகிழ்வு, இந்த மரணம் எனக்கு கொடுக்க இருப்பது சொர்க்கத்தை, அல்லாஹுவை. ஹப்பாப் இப்னு அரத் ஓடி வருகிறார். இப்போது நாம் இருந்திருந்தாலும், ரசூல் ஒருவேளை இருந்திருந்தாலும் இப்படித்தான் நாமும் சென்று கேட்டிருப்போம். என்ன வேதனை தெரியுமா ஹப்பாபிற்கு? நெருப்பில் படுக்க வைத்தார்கள். முதுகில் உள்ள தோள்கள் எல்லாம் ஒழுகியது, தோலே இல்லை அவரிடத்தில். உமர் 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 இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே பின்னால் காலத்திலே சட்டையை கலட்டி காண்பிக்கிறார்கள், தோல் இல்லை முதுகில்.
அலா தஸ்தன்சிரு லனா யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே உதவி தேட மாட்டீர்களா? பாருங்கள் பிலாலை, பாருங்கள் யாசிரை, பாருங்கள் அம்மாரை, பாருங்கள் சுமையாவை, பாருங்கள் ஹப்பாவை, உதவி தேடுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே. ரசூல் என்ன சொன்னார்கள்? இதோ துஆ செய்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை உடனடியாக அளிப்பார் என்று சொன்னார்களா? இது சோதிப்பதற்காக படைக்கப்பட்ட சமூகம். ஈமானில் சோதிக்கப்பட்டு சொர்க்கத்தின் நன்றியை பெறுவதற்குரிய சமூகம். சொர்க்கம் எளிதான பூமி அல்ல. கேட்டால் கொடுப்பதற்கு சொர்க்கம் ஒரு தோட்டம் அல்ல. அல்லாஹுவை பார்க்கக்கூடிய பூமி எளிதாக கிடைக்குமா? ரசூலை பார்க்கக்கூடிய பூமி எளிதாக கிடைக்குமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை அனுப்பப்பட்ட நபிமார்கள் வாழக்கூடிய பூமி, அபூபக்கர் வாழக்கூடிய பூமி, உமர் வாழக்கூடிய பூமி, உஸ்மான் வாழக்கூடிய பூமி, இப்படி சஹாபாக்கள் வாழக்கூடிய பூமி ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். இவர்கள் வாழக்கூடிய பூமியில் நாம் வாழ் வாழ வேண்டும் என்றால் எதை கொண்டு வாழ முடியும்? ஹப்பாப் ஓடி வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹப்பாப், முன்னால் இருந்த சமூகம் சோதிக்கப்பட்டது. ஒரு மனிதரை அழைத்து வருவார்கள், ரம்பத்தை தலையில் வைப்பார்கள், விடுகிறாயா ஈமானை இல்லையா என்று கேட்பார்கள், விட மாட்டேன் என்று சொல்லுவார். ஒரே அடியாக இரண்டாக பிளப்பார்கள். இன்னொரு மனிதரை அழைத்து வருவார்கள், ஈமானை விடுகிறாயா என்று கேட்பார்கள், முடியாது என்று சொல்லுவார். படுக்க வைத்து இரும்பு சீப்பை கொண்டு முதுகை சொறிவார்கள், எலும்புகள் தோள்கள் சதைகள் தீர்ந்துவிடும். மா யசுத்துஹு தாலிக அன் தீனிஹி. அல்லாஹு அக்பர். மா யசுத்துஹு தாலிக அன் தீனிஹி. அந்த சோதனைகள் எதுவும் அவர்களை தீனிலிருந்து அடிபெறலச் செய்யாது. ஹப்பாப், உறுதியோடு இரு. வல்லாஹி லயுத்திம்மன்ன அல்லாஹு ஹாதல் அம்ர். ஹப்பாபே, இந்த சோதனைகளை நீங்கள் சந்தித்து, எதிர்கால சமூகம் சந்தித்து உறுதியோடு ஈமானில் இருந்தால் அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தை இந்த பூமியில் நிலைப்படுத்தியே தீருவான்.
வலாக்கின்னக்கும் தஸ்தஅஜிலூன், நீங்கள் அவசரப்படுகிறீர்கள் ஹப்பாபே என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், ஹப்பாபே நீங்கள் அவசரப்படுகிறீர்கள் என்று சொன்னார்கள். சோதனையில் உறுதியோடு இருங்கள், ஈமானோடு இருங்கள், மார்க்கத்தின் பிடிப்போடு இருங்கள். பாதிரு பில் அமால், இருள்கள் இருள்களை வெட்டுவதைப் போன்று சோதனைகள் வருவதற்கு முன்னதாக அமல்களை விரைவுபடுத்திக் கொள்ளுங்கள். காலையில் முஃமினாக இருப்பான், மாலையில் காஃபிராகி விடுவான். மாலையில் காஃபிராகுவான், காலையில் முஃமினாகுவான். ஏன் அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த சமூகம் அல்லாஹ்வுடைய தீனை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அற்ப கிரயங்களுக்கு விலை பேசும்.